ஹாய், நான் உங்கள் afra. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்மகிட்ட தோசை மாவு மட்டும் இருந்தாலே போதும். ஸோ வாங்க ரெசிபி வந்து ரெடி பண்ணுவோம். என்கிட்ட வந்து ரெண்டு கப் அளவுக்கு தோசை மாவு இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் இன்றைக்கி ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஸோ ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தோசை மாவு, இதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை பச்சை மிளகாய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக நம்ம வந்து ரவா வந்து ஆட் பண்ண போகிறோம். ரவா வந்து ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ரவா ஆட் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா திக்கான ஒரு பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ வந்து நல்லா கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், நம்மளுடைய பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா ஆயில் நல்லா ஹீட்டாக இருக்கணும். ஸோ ஆயில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம போண்டா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், பேன் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து எடுத்து நம்ம வந்து அப்படியே போட்டுடலாம். ஸோ கையில் எடுத்து போட்டிங்கன்னா அந்த ஷேப் கிடைக்காது. பட் நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், கையிலையும் ஒட்டாமல் நல்லா கிளியராக இருக்கும். ஸோ இப்போ வந்து தோசைக்கல் நல்லா அந்த சாரி அந்த எண்ணெய் சட்டி வந்து நல்லா ச காஞ்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அந்த வாணலியில் வந்து நம்ம அந்த ரெடி பண்ணதை அது ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்படி போட்டுட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து போட்டுடலாம். இப்படி போட்டு போட்டு நம்ம ஃபுல்லாக ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் கொஞ்சம் நேரம் வேக விட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டோம் அப்படின்னா நல்லா வெந்து நல்லா வடை போண்டா மாதிரி வந்துடும். ஸோ இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா புசு புசு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி நான் இந்த மாதிரி போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஸ்பூனால் தான் போடுறேன், கையால் எடுத்து போடுறது உங்களுக்கு ஓகேனா போடுங்க, இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பூனால் கூட நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே ரெடி ஆயிரும். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், நம்மளுடைய போண்டா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் சாஸ் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சட்னியும் நல்லாயிருக்கும். ஸோ சட்னினா சட்னி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ சட்னி வச்சுக்கோங்க, இல்லை சாஸ் கூட இருந்தாலும் சாஸ் ஓகே. ஸோ எல்லாமே செம்மையாக வந்திருக்கு. ஸோ மறக்காமல் இந்த மாதிரி ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.